லைவ் கட் ஆயிட்டு.
பால அடிச்சு கேட்கவே
அல்ல ஏ பாயிண்ட் ஈக்குவல் தானே?
பிளேயருக்கு அடிபடக்கூடாதுன்னு சுரேஷ் குணா அவர்கள் கடும் உழைப்பா உழைச்சிட்டு இருக்காரு கமிட்டிக்காண்டி.
1-1. யாருக்கு 2? என்னல ஓடுது, லைவ் ஓடுதுல, லைவ் ஓடுதுல.
அவருக்கு ஒரு போட்டு விடுங்கப்பா.
வரும் வரும்.
அல்ல
ரைட் அவுட்.
சசின் அடிக்கான்.
JMT அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
போனை இதுலயே வச்சுக்க சரியா?
சூர்யா ஒண்ணுத்துக்கும் வந்தான்.
இது யாருக்குள்ளது?
ஜெர்சி நம்பர் 5 புள்ளி எடுப்பா.
ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வர சொல்லாதுல
ஆஹா சூப்பர்.
ரஜினி.
ஒரு வெற்றி புள்ளி JMT அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இதுல கேன் இருக்கு பாரு. கீழே ஒரு கேன் இல்லையாம?
எடுல 3 பாயிண்ட். அவன் காலே எடுக்கல சூர்யா, ஒரு பாயிண்ட் கூட.
அஞ்சா?
ஸ்ட்ரோக் விழுந்து முடிஞ்சிருக்கும்.
போனஸ் பிளஸ் 2 நினைக்கிறேன்.
எத்தனை பாயிண்ட்?
Bonus plus 3 point.
6 point போட, 6 பாயிண்ட்.
SN Pallivasal அணியினருக்கு போனஸ் பிளஸ் 3. ஸ்ப்ரே கொண்டு போங்க, ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொண்டு போங்க. கிருபா மெடிக்கல்.
சொல்ல சொல்லு. சரி
இப்ப கார்த்திக் கொஞ்சம் தண்ணி தொளிச்சு விடு கிரவுண்ட்ல.
வாங்க கேக்கல.
ஒரு ஆளு தொளிக்காரு. கமிட்டியில என்ன பண்றீங்க? நாளைக்கு மட்டும் ஜெர்சி மாட்டி ஆயுதம் தண்ணி தொளிங்க.
ஏ சரியான கேவலம். டை பிரேக் விழுந்து ஜெயிச்சிருக்கோம்.
இப்போ அவன் எங்க ஊர் தான் படிக்கான்.
ஆ டை பிரேக் விழுந்து ஜெயிச்சிருக்கோம். டை பிரேக் விழுந்து ஜெயிச்சிருக்கோம்ல.
ஹலோ.
தண்ணியே இல்லையோ? கேன் இருக்கு, தண்ணி இருக்கால கேனுக்குள்ள?
SN Pallivasal 5 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடும் JMT அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும்.
7 போனஸ் 1 7 5.
யாரு
இதோ உங்கள் மத்தியில் பிலிப் சாலமோன் வந்து கொண்டிருக்கிறார்.
யார் 7?
அவர்களுக்கு நம்ம ஊரை சார்ந்த
மெசேஜ் பண்ணுவானோ?
முத்து சுரேந்தர் பொன்னாடை போடுவார்.
எடுத்தோம்ல.
யாருக்கு?
5 பாயிண்ட் போடு.
அண்ணி
12 5 அவ்வளோ.
ஐந்தாவது பிரைஸ் அன்பளித்த பிலிப் சாலமோன் அவர்களுக்கு ஸ்டீபன் பொன்னாடை அணிவிப்பார். மனாகாலஜி பிளேயர் ஸ்டீபன்.
சாமுவேல் சமையல் குழு தேவநாயகப்பிடி.
ஹலோ, நாங்க கபடி மேட்ச் கொண்டோம். கீழப்புரணி.
Side change.
இல்லையா?
JMT அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் SN Pallivasal அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும்.
ஹலோ சொல்லு சொல்லு.
அக்கா
ஆ
குறைச்சு விட்டாங்க, கணக்கு தெரியல.
ஆமாடா, டை பிரேக் வந்து கேவலமா போயிட்டு. ஆமா. ஏய் ஏய், சரி சரி.
இவனை எவனை விடுதானே, இவன் தானே உள்ள இது பண்ணிட்டு
ஆமா, இல்ல அது நான் என்னதுன்னா டப்புன்னு ஃபர்ஸ்ட் மேல இருந்து செகண்ட் மேலுக்கு அடுத்து போயிட்டு வந்த மாதிரி செகண்ட் மேல வந்துட்டான். நான் பார்க்கல. டப்புன்னு அந்த ஸ்பீட்ல போன பிறகு முன்னாடி தொட்டான்.
ஹலோ, அடுத்த அணியினர் தயாராகிட்டீர்களா?
அதான் அடுத்த ஆச்சு பின்னாடி தள்ளி கொஞ்சம் கட்டையா வைக்க போறேன்.
ஜீவன், அடுத்த மேட்ச்
கேட்கல, தெரியல என்ன போடும். அது என்ன டீம் தெரியுமா? நம்ம ஊர் கூட
ஜீவன்.
இல்ல, அவன்
பால்த்ரா
நாங்க அது மடிந்த மலை அந்த இது பிளே சென்டர் பத்தியா? ஆமா,
இல்ல அவன்கிட்ட சொம்ப கொடுத்துடல அதிகம்.
40ல 40ஆல
அது பால்த்ரா தண்ணி கொண்டு வர சொம்பு தாரேன்.
JMT அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் SN
38 என்னதான் வந்திருக்கு.
அட சொம்பு இருக்குடா எங்க
Pallivasal அணியினர்கள்
அதான் நினைக்கிறேன்.
இந்த சொம்பு எடு பால்த்ரா.
11 வெற்றி புள்ளிகளும்.
பாருங்க.
பால்த்ரா கேப்டியம்
ஆமா, அதான் என்னையும் பார்க்கணும்.
தண்ணி கூட வழிவா.
சரி சரி. அவன் 65 கிலோ இருக்கான். ஒன் டீமுக்கு இடம் கிடையாதுன்னா அவன்
ஹலோ ஹலோ.
தெரியல, எனக்கு தெரியல. வந்தான் பார்த்துட்டு இருக்கான்.
இதனைத் தொடர்ந்து மணிமுத்தாறுகுளம் அணியினரும் எதிர்த்தாடும் பத்தமடை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வருகிற முழுமை தாழ்மையுடன் கொள்கிறோம்.
சரி.
மணிமுத்தாறு அணியினரும் அதை எதிர்த்தாடும் பத்தமடை அணியினரும்
7:52.
ஆ ஆ
உடனடியாக ஆடுகளம் அருகாமை வரும்படி தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி.
மணிமுத்தார் குளம் பத்தமடை டீம் ரெடியாகி வாங்க,
சரில
இந்த கபடி விளையாட்டிற்கு கடைசி 4 கோப்பைகளை வழங்கிய திரு எம் சுப்பையா நாடார் மேலப்பூரணி அவர்களுக்கு
கிரவுண்ட் பக்கத்துல வாங்க.
சரில.
பதிலாக அவரது பேரன் சுப்பையா அவர்களை பொன்னாடை போட
JMT அணியினர்கள் 7 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் SN Pallivasal அணியினர்கள் 12 வெற்றி புள்ளிகளும்.
நமது அணியை சேர்ந்த ஈஸ்வர் அவர்களை அழைக்கிறோம்.
மணிமுத்தார் குளம் பத்தமடை டீம் ரெடியா ஸ்டேஜ் கிட்ட வாங்க.
சுப்பையா
அடுத்த ஆட்டம் உங்களுக்கு தான். டயம் இல்ல, தாமதம் ஆச்சுன்னா டயத்தை குறைக்கப்படும்.
நமது விளையாட்டு போட்டிற்கு கடைசி 4 வெற்றி கோப்பை அளித்த திரு
JMT அணியினர்கள் 7 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் SN Pallivasal 12 வெற்றி புள்ளிகளும்.
நமது கபடி போட்டியிற்கு கடைசி 4 வெற்றி கோப்பை அளித்த திரு சுப்பையா நாடார் மேலோ புண்ணி அவர்கள் பதிலாக அவரது பேரன் சுப்பையா அவர்களுக்கு திரு ஈஸ்வர் அவர்கள் பொன்னாடை கொடுத்தார்கள்.
ஜேஎம்டி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
என்ன லைவ் ஓடுது?
4 வெற்றி கோப்பைகள் அன்பளிப்பு அளித்த சுப்பையா நாடார் பேரன் சுப்பையராஜ் அவர்களுக்கு கேபி பிரதர்ஸ் ஈஸ்வர் பொன்னாடை அணிவிக்கிறார். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
சுப்பையா.
ஜேஎம்டி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் SN Pallivasal அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும். ஏன்னா லைன் நம்பர் தவிர வேற பின்னாடி உங்க ஆள் நிக்காங்க. லைன் நம்பர் கிருபா ஒரு ஆளை விட்டு மீதெல்லாம் தள்ளி போட்டு. தனுஷ் லைன் நம்பர் ஒரு ஆளை விட்டு மீதெல்லாம் வெளியே அனுப்பு, தள்ளி நிப்பாட்டு. 15 8, இங்க 15 அவங்க 8. SN Pallivasal 15, JMT 8. Time out over. Manimutharkulam அணியினரும் அதை எதிர்த்து ஆடும் பத்தமடை அணியினரும் உடனே ஸ்டேஜுக்கு வரோம், மைதானத்துக்கு வாங்க. அண்ணே டைம் குறைச்சிருவோம், பிறகு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா டயத்தை குறைச்சிருவோம். மணிமுத்தார்குளம் அணியினர்களும் அதை எதிர்த்து ஆடும் பத்தமடை அணியினர்களும் SN Pallivasal அணியினர் வெற்றி பெற்றனர். 18 வெள்ளி SN Pallivasal அணியினர் 18 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடிய JMT 8 வெற்றி புள்ளிகளும்.
JMT captain வாங்க. JMT captain
MMK brothers versus
5ஆம் நம்பர் JMT 5ஆம் number red colour T shirt raider. அவருக்கு ஒரு சிறந்த ஆட்டக்காரருக்கான மெடல் கிருபன் கிருபா ரூபன் போட்டு விடுவார். ரெண்டு ரெண்டு மெடலா போட்டு விடுவோம். கேப்டன் தம்பி ஒரு மெடல் வாங்கி யாரு? மேயர் ராஜேஷ். சிறந்த ஆட்டக்காரருக்காக மேயர் ராஜசிங் அவர்களும் கோயில் பிச்சை அவர்களும் நன்கொடை அளிக்கிறார்கள். 19 அணியினர்.
நமது கபடி போட்டிற்காக மெடிக்கல் பொருட்கள் அன்பளித்த திரு மேயர் ராஜசிங் அவர்களுக்கு நமது அணியை சேர்ந்த
என்னடா எதுக்குள்ளேயே போகுது பைசா.
ஏன்னா ரெண்டு சைடு லைன் நம்பர் இல்ல.
சுரேஷ் மனோ அவர்கள் பொன்னாடை போட்டுறாங்க.
மணிமுத்தார்குளம் அணிக்கு லைன் நம்பர் யாரு? மணிமுத்தார்குளம் லைன் நம்பர்
பிரவீனா வர சொல்ல.
ஏன்னா ஒரு ஆள் தான் உள்ள நிக்கணும், மீதி எல்லாம் வெளியே போயிருங்க. ஒரு ஆள் மட்டும் தான் உள்ள நிக்கணும். ஒரு ஆள் மட்டும் தான் உள்ள நின்னுங்க, மீதி எல்லாம் வெளியே போயிருங்க.
கீபோர்டு.